Here we are seeing the Maga Nakshatra predictions. அன்பான நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரத்துடைய ப்ரிடிக்ஷன். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப திறமசாலியாகவும் செல்வந்தராகவும் புத்திசாலியாகவும் இருப்பீங்க. இரக்க குணம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த இரக்க குணத்தினால பல பேருக்கு வந்து உதவி செய்வீங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பெற்றோர்கள் மேலே அன்பும் கனிவும் எல்லாமே கொண்டு அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலுமே உங்களுக்கு முரட்டுத்தனமான சுபாவம் வந்து கண்டிப்பான சுபாவம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கிட்ட இருக்கும். அது ஒரு முறுக்குத்தனமாக வந்து இருந்து உங்களை வந்து செயல்பட வைக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய கல்லீரல் வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய இருபத்தேழு இருபத்தேழு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சிறப்பான நிலைமையில் வந்து வாழ்க்கையில் வந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுடைய பெற்றோர்களுடைய பார்த்திங்கன்னா இரக்க குணத்தோடையும் அதாவது கடமை பண்போடு இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு கட்டுப்பாடுக்கிட்டையும் அதுபோக வந்து ஒரு மொட்டத்தனமான இது வந்து பெற்றோர்கிட்ட வந்து வச்சுருப்பீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப செல்வந்தராக வாழ்வீங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட பணியாட்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே கண்டிப்பாக வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைச்சு சூப்பராக வந்து வாழ்வீங்க. உங்களுடைய குறிக்கோளும் செயலும் எண்ணமும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தீவிரமாக வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். இது வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குணநலன்கள். இதை தமிழில் சொல்லிட்டோம். இப்போ கூகுள் டிரான்ஸ்லேட்டில் அதை அப்படியே டைப் பண்ணி நான் உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் படித்து காமிக்கிறேன். சரி, Now I explain to Maga Nakshatra in English. When you born to Maga Nakshatra, you will be a wealthy, smart and helpful helpful to others. You will be wealthy, smart and helpful to others, because the Maga Nakshatra peoples also brilliant and energetic person. So on. Okay, so on, so on. And then you will be successful in business and you will have lifelong life. You will have a lifelong life. So you will be successful in the business. Your business also you successfully you are running. You will have many employees and you will be involved in religious matters. And you will involved in the religious matters also. The God things and uh, spiritual effect also you will be involved. You have good relations with your wife. The mostly Maga Nakshatra people is not disturbed in them wife, and the Maga Nakshatra women also not disturbed mostly in the husband. But Maga Nakshatra man only hundred percent don't disturb in wife, and the his wife is mostly dominated because of that is girl lion. Girl lion always control the other persons, but the man lion always not control the other persons. That is helpful for other persons. So if you parents behave with obligations, there is a strong nature that can be anywhere.
Oh, your thought and work will be clear, clear and clear. Your liver is weak, so you be, be carefully. Since you are born in Kund Mula Nakshatra, the pujas are to be done after twenty years age. So if you don't go to the puja shops, shops, no problem. You went to simply the pray for your God. Okay, that is enough for all the things always. That after two, twenty-five years you will be become a rich one position. Okay, this is the one of the Magha Nakshatra general predictions. If you like this video, please share it and subscribe it in your friend also. In inform this video. அன்பான நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். மீண்டும் பல தொகுப்புகளை உங்ககிட்ட பேசுறதுக்கு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் Jaiganesh. Thank you very much for hearing my videos. Everybody have a good day. This time is on time. You are always everybody is sleeping, so good night. Thank you very much. We will see next video. Bye.